மார்னிங் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ரூம் தங்கியிருக்கிற ரூம் ஓனர் ஊருக்கு போயிட்டாருங்க. அதனால் அவங்க சொல்லிட்டு போனாங்க, தம்பி அந்த செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுப்பா, ஊருக்குன்னா கொஞ்சம் ஃபங்க்ஷனாக, அதனால் அவங்க சொந்த ஊருக்கு போயிருக்காங்க, செடிக்கு தண்ணி மட்டும் ஊற்றுப்பான்னாங்க. சரி, நம்ம காலையில் எழுந்தோடனே இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அவங்க சொல்லி தான் ஊற்றணும். நம்ம எப்போ பார்த்தாலும் அவங்க இல்லைன்னா வெளியே போயிட்டாங்கன்னா தண்ணி ஊற்றுவோம். தண்ணி நின்றுச்சு, தண்ணி நின்றுச்சுங்க. அப்போ கீழே தான் போய் தண்ணி பிடிச்சிட்டு வரேன்னு நினைக்கிறேன். நான் கீழே போய் பிடிச்சிட்டு வரேன். டேங்கில் தண்ணி இல்லை போலங்க, அதான் போயிட்டு போய் போட்டு வந்தேன். கீழே பிடிக்கலாம்னு பார்த்தா டேங்கில் கீழே தண்ணி வரல. அதனால் அப்படியே ஆன் பண்ணால் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அப்படியே பிடிச்சி ஊற்ற வேண்டியதான். ஏற்கனவே இந்த வீடியோ காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஏதாச்சும் தப்பிக்கிட்டோம் இந்த பூச்செடியாச்சும். நான் நேட்டிவ் கள்ளக்குறிச்சி, அங்கெல்லாம் வச்சுருக்கிற அந்த வா வாழை மரம் அந்த காய்கறி செடிலாம் என்ன ஆகுதோ தெரியலங்க. அடிக்கிற வெயில் அங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குதான் ஊரில். இது என்ன செடின்னே தெரிலங்க. அது பாருங்க படர்ந்து போகுது. இது என்ன செடின்னு கீழே காட்டி கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், நம்ம ஊர் சைடு போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் மல்லி அப்படியே கூட ஆட் பண்ணியிருக்காங்க அதில்.
அதுக்கப்புறம் இது என்னென்னு தெரியல, காஞ்சே போச்சுங்க. இது தண்ணி ஊற்றுறாங்களா கண்டுக்காம விட்டாங்களான்னு தெரியல. சரி நம்ம ஊற்றுவோம், வர்றதை பார்க்கலாம். இது அரும்பு, அதை ஊற்ற முடியாது, கீழே போனால் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மல்லி, அப்புறம் இங்கே மிளகா, அதுக்கப்புறம் துளசி. துளசி இருக்குதுங்களா? அதுக்கப்புறம் காமிக்கிறேன் வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு செடி, என்ன செடின்னு தெரியல அது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை அப்படியே ஆட் பண்ணியிருக்காங்க அதில். அதுக்கப்புறம் இது இது ஒரு மூலிகை செடி மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் எதுவும் போட்டிருக்காங்க. கடல மாதிரி, கடலையா வேர்க்கடலையா இல்லை இது இல்லையா போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இது கற்றாழை, அப்புறம் பிரண்டை, அதுக்கப்புறம் ஓமச்செடிம்பாங்கள்ல அது. தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் எடுத்து வருவோம். காலையிலே ஒரு நல்ல விஷயத்தை முடித்தாச்சு. செடிகளுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு பாசிட்டிவ் வைப் மாரி தான். அதுக்கப்புறம் அப்படியே குளிச்சுட்டு அப்படியே வேலைக்கு கிளம்பலாம். பாருங்க, அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் என்ன மூளைங்க இந்த தண்ணிலாம். மதிய டைமில் ஒரு மணிக்கெலாம் இந்த தண்ணி ஊற்றின இடமே தெரியாமல் போயிடும், அப்படி காஞ்சி போயிடும். தண்ணி எப்பவுமே ஊற்றினா காலையிலே ஊற்றணுங்க. அதேமாதிரி ஈவினிங் டைமில் அடிக்கிற வெயில் டைம் ஊற்றக்கூடாது. ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் செடி அதோட இதுக்கு என்ன சொல்கிறது, தண்ணி அதை வந்து சுற்றுமாங்க அதுமாரி. அதனால் காலையிலே ஊற்றிட்டோம்னா நல்லது. படர்ந்து போகிற இதுன்னு தெரியல. அது தண்ணி இருக்குது, அது பிரச்சனை இல்லை. அங்கே ஒன்று இருக்குதுங்க ஓமச்செடி, அதை ஊற்றாம வந்துட்டேன். சரி அதையும் ஊற்றிட்டு அப்படியே முடிச்சுக்குவோம்.